இங்கே ராஜியை எல்லாரும் நிற்க வச்சு கேள்வி கேட்க அதுக்கப்புறம் கோமதி ஒரு வழியாக சமாளித்து கொஞ்சம் அமைதியாக இருங்கங்க, நான் அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்கள் பாண்டியனை ஓரளவு சமாளித்து அவரை உள்ளே அனுப்பிவிட்டு எங்கள் ராஜியை திட்டுறாங்க. எதுக்குடி இந்த வேண்டாத வேலை, எதுக்குடி என்னை கேட்காம இப்படி ஒரு வேலையை பார்த்தீங்க, இப்போ நான் எப்படி உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை வரும்னு சொல்லி எங்கள் ராஜியை திட்டுறாங்க. அத்தை அப்படின்னு எங்கள் மீனா பேச வரும்போது ராஜி தடுத்துட்டு, நான் தான் தான் பண்ணினேன், எதுவாக இருந்தாலும் என்னையை திட்டுங்க, நான் கூட எங்கள் மீனாக்காவுக்கும் தெரியாது, என் கதிருக்கும் கூட தெரியாது, யாருக்குமே தெரியாம தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணுன்னு எங்கள் ராஜி சொல்ல, எங்கள் கோமதி ஒரு முறை முறைச்சிட்டு எதுவுமே பேசாமல் உள்ள கிச்சனுக்கு போயிடுறாங்க. எங்கள் ராஜி அழுதுகிட்டே உள்ள ரூமுக்கு போக, பாவம் ராஜி ஏதாவது ஒரு வகையில் கதவு கதிருக்கு உதவி பண்ணணும்னு நினச்சி கடைசியில் இப்படி எல்லா தடவையும் எல்லார்கிட்டையும் மாட்டிட்டு நின்றுட்டுருக்கா அப்படின்ற ஒரு வருத்தத்தில் மீனாவும் இருந்துட்டுருக்க. இங்கே ஒரு நாள் போக ஒரு நாள் பொழுது விடிய அடுத்த நாள் இங்கே வீட்டுக்கு சரவணன் தங்கமயில் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. இங்கே வீட்டில் யாரும் யாருடைய முகத்தையும் பார்த்து பேசிக்கிற நிலமையில கூட இல்லை. வீட்டுக்கு வர தங்கமயில் எல்லாருடைய முகமும் வாடி இருக்கிறத பார்க்குறாங்க. ஒருவேளை நம்ம வீட்டுக்கு அனுப்பின ஃபோட்டோனால தான் எல்லாரும் கோவமாக இருக்காங்களோ, நம்ம முகத்தை கூட பார்த்து பேச மாட்டாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. எங்கள் சரவணனும் பார்க்குறாங்க, என்னாச்சு மயிலி, எல்லாம் உன்னால தான், நீ சரியாக பார்த்து அனுப்பியிருக்கணும், இல்லை சரியாவாது டெலீட் பண்ணியிருக்கணும், இப்படி எதையுமே பண்ணாமல் நீ செஞ்ச ஒரு விஷயத்தால பாரு வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் நம்ம முகத்தை பார்த்து பேசுறதுக்கு கூட தயக்கப்படுறாங்க, நமக்கும் அப்படித்தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. உள்ளே வரும் பொழுது பாண்டியன் வந்துட்டீங்களாப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கமயில பார்த்து பேசுகிறாங்க. என்னப்பா சென்னையெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, நல்லா இருந்தது மாமா, நல்லா சுற்றி பார்த்துட்டு தான் வந்தோம் அப்படின்னு எங்கள் தங்கமயில் சொல்ல, சரிப்பா உள்ளே போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா வாங்க, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிட்டு வந்திருப்பீங்களேன்னு சொல்ல எங்கள் கோமதியை எடுத்துகிட்டு வராங்க. என்னடா சரவணா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்லா இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணனும் உள்ளே போக, அம்மாவோட முகமும் சரியில்லை, வீட்டில் யார் முகமும் சரியில்லை, அரசி கூட சரியாக பேச மாட்டாளே, என்னவா இருக்குன்னு சொல்லி சரவணன் உள்ளே போகிறாங்க. மாமா சாரி மாமா, என்னால் தான் எல்லாரும் இப்படி இருக்காங்க போல, நான் அனுப்பின ஃபோட்டோவால் எல்லாரும் கோவமாக இருக்காங்களோ, ஆனால் மாமா நல்லா தானே பேசினாரு அப்படின்னு இங்கே சரவணன் கிட்ட தங்கமயிலும் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு இங்கே சரவணன் பேசிக்கிட்டு இருக்கப்போ பழனிவேல் வராங்க. பழனிவேல் வந்ததும் எங்கள் பழனிவேல்கிட்ட கேட்குறாங்க, என்ன மாமா வீட்டில் எதுவும் பிரச்சனையா, இல்லை நாங்கள் அனுப்பின ஃபோட்டோவால் எதுவும் பிரச்சனையில் வந்துடுச்சா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, இது வேற பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை எனக்காக இங்கே கதிரும் செந்திலும் பணம் திரட்டின விஷயம் அப்பாவுக்கு எதுவும் தெரிஞ்சிடுச்சா, ஆனால் அப்பா அதை பற்றி எங்ககிட்ட எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்ல, அதுவும் இல்லைடா இது வேற விஷயம்னு சொல்லி வீட்டில் நடந்த விஷயத்த எங்கள் பழனிவேல் சரவணன் கிட்ட சொல்ல, சரவணன் இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்பாவா இப்படி பேசினாங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ராஜியை ரொம்பவே திட்டிட்டார், ராஜியை மட்டும் இல்லை மீனாவையும் சேர்த்து தான் திட்டினாரு, ஆனால் எனக்காக மீனா எந்த உதவியும் பண்ணலைன்னு ராஜி எதேதோ சொல்லி சமாளிச்சுது, ஆனாலும் பாவம் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு போக, ஏன் இந்த ராஜி இப்படி பண்ணிகிட்டே இருக்கா, அவ நான் இந்த வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து என்னெல்லாம் வேலை பார்த்துருக்கா பாருங்க மாமான்னு சொல்ல, நீ கொஞ்சம் அமைதியாக இரு மயிலு, இதை பற்றி வீட்டில் யார்கிட்டையும் எதுவும் பேச வேணாம், பாவம் ராஜி ஏற்கனவே அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு ரொம்ப பாவம் அந்த பிள்ளை, அந்த பிள்ளைகிட்ட இதெல்லாம் பற்றி நீ கேட்டுக்கிட்டு இருக்காதான்னு சொல்கிறாங்க. சரி மாமா நான் எதுவும் கேட்கல அப்படின்னு இங்கே தங்கமயிலு சொல்லிட்டு இருக்கேன். நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம், இங்கே ராஜியோட பிரச்சனை வந்ததுனால நம்ம பிரச்சனை பக்கம் இவங்க வரல அப்படின்னு நினச்சி எங்கள் தங்கமயில் அந்த சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. நேராக கிச்சனுக்கு போகிறாங்க. என்னடி வந்ததும் வராதமா கிச்சன் பக்கமே வந்துட்டேன், போய் ரெஸ்டட் அப்படின்னு எங்கள் தங்கமயில் கிட்ட கோமதி சொல்ல, இல்லத்த பரவாயில்ல, நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணி வந்தாலும் தூங்கிட்டு தானே வந்தோம், ஒன்றும் பிரச்சனை இல்லத்த, நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ராஜி அன்னைக்கே டியூஷன் எடுக்க போகிறேன்னு சொல்லும்போதே நான் நிறைய கேள்வி கேட்டேன், அப்போல்லாம் எங்கள் மீனா தானே வந்து காப்பாற்றி விட்டுட்டு இருந்தாங்க, இதெல்லாம் மீனாவோட வேலையாக தான் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்போ இங்கே மீனா வராங்க. மீனா வர்றவங்க இங்கே தங்கமயிலை பார்த்துட்டு, என்ன அத்தை காதில் ஏதோ மந்திரம் ஓதுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை நான் உண்மையை தானே சொல்கிறேன், உண்மையிலேயே நீங்கள் ராஜிக்கு ஹெல்ப் பண்ணலைன்னு மட்டும் சொல்லாதீங்க, இதுக்கு பின்னாடி நீங்கள் தான் இருப்பீங்க, ராஜி ஒவ்வொரு தடவையும் இந்த திட் வீட்டில் திட்டு வாங்குறதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல, இங்கே தங்கமயிலை பார்த்து ஒரு முறை முறைக்கிறாங்க. இங்கே கோமதி அது கூட எதுவுமே பேசாமல் இங்கே தங்கமயிலுக்கு சப்போர்ட்டாக நிற்கிற மாதிரி நிற்கிறோன்னே இங்கே இன்னமும் கோவம் அதிகமாகுது மீனாவுக்கு. இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்ல, இந்த குடும்பத்தில் தானே எல்லாரும் இருக்கோம், அப்படி இருக்கப்போ நான் கேட்கறதுனால அது ஏன் என்கிட்ட மட்டும் கோவத்தை காட்டுறீங்க, தேவையில்லாத விஷயம்னு சொல்கிறீங்க, எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க, ஒருத்தவங்க இந்த குடும்பத்தில் தப்பு பண்ணால் மற்றவங்க கேட்கறது கேட்கக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு எங்கள் தங்கமயில் சொல்ல, இங்கே மீனா செம்ம வெறுப்பில் இங்கே தங்கமயிலை பார்த்து முறைச்சிட்டு போக, இங்கே தங்கமயில் உடனே கோமதிட்ட சொல்கிறாங்க, பாருங்கத்த நான் ஏதோ தப்பாக கேட்ட மாதிரி என்கிட்ட கோவத்தை காட்டிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க தங்கமயிலும். வெளியில் போகிற மீனா, இந்த மயிலக்காவுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், அவங்க இந்த வீட்டில் எதுவுமே செய்யாத மாதிரியும் நான் தான் எல்லா தப்பையும் செஞ்ச மாதிரியில பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கும் நேரம் வரும்ல அப்போ இருக்கு அப்படின்ற மாதிரி இங்கே மீனா பயங்கர வெறுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வர பாண்டியன் இங்கே வந்து உட்காந்துருக்க போது உடனே கோமதி சொல்கிறாங்க, எங்கள் ராஜி காலையிலேருந்து சாப்பிடக்கூட இல்லை, எத்தனை தடவை கூப்பிட்டாலும் வரவும் மாட்டா அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் கதிர் ஓடி போய் பார்க்குறாங்க. என்ன ராஜி இதுக்காக சாப்பிடாம இருந்து என்ன பண்ண போற, வா வெளியில் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்கு புரியுதுமா, நீ எதுக்காக இப்படி பண்ணணுன்ற விஷயத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் அதுக்காக இப்படி சாப்பிடாம கிடந்தா உடம்பு என்னத்துக்காகிறது அப்படின்ற மாதிரி எங்க கேட்க கூடவே மீனாவும் போய் சமாதானப்படுத்துகிறாங்க. மீனாவும் போக கூடவே தங்கமயில பின்னாடியே போக, தங்கமயில் வந்ததும் இங்கே மீனாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன ராஜி எதுக்காக இப்படி இருக்க, உன் மேலே தப்பு இருக்குன்றதுனால தான் மாமா கேட்டாங்க, அப்படி இருக்கப்போ இப்படி நீ கோவமாக இருந்து சாப்பிடாம இருந்து உடம்பு எதுக்கு கெடுத்துக்கணும், தப்புன்னா அதை திருத்திக்க பார்க்கணுமே தவிர இப்படி சாப்பிடாம உட்காந்துட்டு இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி எங்கள் தங்கமயில் கேட்க, போதும்க்கா இந்த நேரத்தில் என்ன பேசணும்னு கூட உங்களுக்கு தெரியாதா, இதோட நிறுத்திக்கோங்கன்னு சொல்ல, இப்போ எதுக்கு மீனா நீங்கள் என்கிட்ட கோவப்படுறீங்கன்னு எங்கள் தங்கமயில் கேட்குறாங்க. ஆனால் தங்கமயில் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல், இதுக்கப்புறமும் நீ இப்படியே இருந்தனா வீட்டில் இதை வச்சு இன்னும் பிரச்சனை ஆகும், நீ வா அப்படின்னு சொல்லி எங்கள் ராஜியை கையை பிடிச்சி இழுத்துட்டு போக, இங்கே கதிர் தங்கமயில் ரெண்டு பேருமே பின்னாடியே வராங்க. இங்கே வெளியில் வர ராஜி கிட்ட உடனே பாண்டியன் கேட்குறாங்க, ஏப்பா ராஜி நான் உங்ககிட்ட எந்த ஒரு விஷயமும் கேட்கக்கூடாதா, நீ என்கிட்ட ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி பொய் சொல்லிட்டு தெரியாமல் ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்றேன், பின்னால் அது எனக்கு பிரச்சனையாகும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா, நானும் உனக்கு ஒரு அப்பாவாக இருந்து நடந்துக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் யாருமே நான் அப்படி இருக்க விட மாட்டீங்களே. ஏதாவது ஒரு விஷயத்தை எனக்கு தெரியாமல் பண்ணி இந்த வீட்டில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறதே உங்களுக்குள்ள ஒரு வேலையாக போயிடுச்சு. இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதானே நான் இதெல்லாம் செய்ய வேண்டாம்னு ஆரம்பத்துலேருந்து சொன்னேன். ஆனால் அதெல்லாம் கேட்காம இங்கே யார் யார் பேச்சையோ கேட்டு இப்படி வந்து நீ வேலை பார்க்கணும் சம்பாதிக்கணுன்ற ஒரு ஆசையில் இருந்துட்டு இருக்க. கடைசியில் உங்கள் அப்பா சொன்ன பேச்சு கேட்டுட்டு போனியா? டியூஷன் வச்சு சம்பாதிக்கிற காசுல தான் உங்கள் வீட்டில் ஒலைய வைக்கிறீங்களான்னு இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு. இது எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்ல, எங்கள் அப்பாவுக்காக வேணா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமான்னு சொல்ல, மன்னிப்பெல்லாம் ஒன்று வேண்டாம், ஆனால் இதுக்கப்புறம் இந்த வீட்டில் எனக்கு தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் யாரும் எதுவும் பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதை உடனே சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கோவம் இல்லாமல் போயிடும். நான் அதுக்கான சொல்யூஷன் என்னென்னு கொடுத்துருவேன். ஆனால் அதே மீறி அந்த விஷயத்தை மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா பின்னால் அது பெரிய பிரச்சனையாக தான் ஆகும். அப்புறம் நான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாயிடும்னு சொல்ல, இதை கேட்ட இங்கே தங்கமயிலே பயந்து நின்றுட்டு இருக்காங்க. சரவணன், கதிர், செந்தில்னு இப்படி எல்லாருமே இருந்துட்டு இருக்கப்போ உடனே பாண்டியன் சொல்கிறாங்க எங்கள் ராஜிக்கிட்ட, இங்கே பார்ப்பா ராஜி, நீ படி, படிச்சு முடி. ஆனால் படித்து முடிச்சும் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். ஏன்னா இப்போ டியூஷன் போய் சம்பாதிக்கிறப்பவே இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னா நீ வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டனா உன் தயவுல தான் இந்த குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வேற சொல்லுவாங்க. எதுக்குப்பா ராஜி இந்த பேச்செல்லாம்? அதனால நீ எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த வீட்டில் நீ நல்ல பிள்ளையா வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ராஜிக்கு இன்னும் பேரதிர்ச்சி ஆகுது. உடனே கதிர் கேட்குறாங்க, இது என்ன புது கதையா இருக்கு? வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றது அது அவங்கவுங்க விருப்பம். அந்த காலம் மாதிரி இந்த காலத்துலையும் பொண்ணுங்களை வீட்டோட அடிமையாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அது அவங்கவுங்க விருப்பம். இதில் நீங்கள் ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியலன்னு சொல்ல, உடனே கோமதிட்ட சொல்கிறாங்க, முதல்ல இவனை இப்படி வாயை மூடிட்டு இருக்க சொல்லு அப்படின்னு. இங்கே ரொம்ப கோவப்பட்ட உடனே, ஏண்டா அவர் ஏதாவது பேசும்போது நீ ஏண்டா குறுக்க குறுக்க பேசிகிட்டு இருக்கன்னு சொல்லி இங்கே உடனே கோமதி கதிரோட வாயை அடைக்க, இங்கே செந்திலுக்கும் தன்னுடைய அப்பா பேசுறது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, ஆமா மாமா, இதுக்காக வெளியில போயெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு பேசாம வீட்டிலே இருக்கலாம். அதான் நம்ம கடை வருமானமே நல்லா தானே வந்துட்டு இருக்கு. இதையும் தாண்டி பொண்ணுங்கள்லாம் வெளியில போய் கஷ்டப்படணுமா என்ன அப்படின்னு சொன்ன உடனே இங்கே மீனாவையும் பார்க்குறாங்க. மீனாவை பார்த்துட்டு எதுவுமே பேசாம அமைதியாக நிற்கிறாங்க தங்கமயில். உடனே இங்கே மீனாவை பார்க்குறாங்க பாண்டியன். பாண்டியன் மீனாகிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார்ப்ப மீனா, நீ பண்ண ஏற்பாட்டால தான் இங்கே ஒவ்வொரு தடவையும் குடும்பத்தில் பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் உன்னால தான் இந்த வீட்டில் பிரச்சனை வரும்பொழுது சொல்லும்போது மட்டும் ரொம்ப கோவப்பட்டேன். ஆனால் இப்போ மட்டும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, அதுதானப்பா உண்மை அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. அப்படியே என் தலையில இடி விழுந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. எப்படி மாமா பேசுறதை கேட்டு உடனே அடுத்த நிமிஷமே சொல்றாங்க, நீ பண்ற ஒரு வேலையால தான் எங்கள் ராஜியும் அதே தப்பு பண்ணிட்டு இருக்கா. நீ சம்பாதிக்கிற, நம்மளும் சம்பாதிச்ச என்ன அப்படின்ற மாதிரி தானே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்கள் ராஜியோட அப்பா கேட்ட கேள்வியை நாளைக்கு உங்க அப்பா என்கிட்ட கேட்க மாட்டாருன்னு என்னமா அர்த்தம்? நான் படித்தேன், படிக்க வச்சேன், இப்போ போய் உங்கள் வேலை பார்க்குற நேரத்தில் உங்கள் பையன் உங்கள் என் பொண்ணை இழுத்துட்டு ஓடியாருவான். அதுவும் கவர்மெண்ட் வேலையில் வேற இருந்துட்டு இருக்கான். கவர்மெண்ட் வேலையில் நல்லா சம்பாதிக்கலாம். அதனால தானே என் பொண்ணை லவ் பண்ணுற மாதிரி காதலிச்சு நடிச்சு இப்போ உங்கள் வீட்டுக்கு மருமகளாகவும் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி இந்த கேள்வியை எங்கள் உங்கள் அப்பா வந்து என்னை பார்த்து கேட்க மாட்டார்னு என்னமா அர்த்தம்? அதனால தான் சொல்கிறேன், நீயும் இனிமேல் வேலைக்கு போக வேண்டாமா.
நான் இந்த வீட்டில் ஒரு பெரிய மனுஷனா முடிவெடுத்திருக்கேன், என்னோட முடிவுக்கு நீங்கள் எல்லாரும் சம்மதிப்பீங்கன்னு நினைக்கிறேன்னு சொன்ன உடனேயே இங்கே அப்படியே பேரதிர்ச்சி ஆகுது. ரொம்ப கடுப்பில் நின்றுட்டு இருக்காங்க மீனா. மீனா வந்துட்டு நின்றுட்டு இருக்க எங்கள் தங்கமயிலுக்கு செம்ம கொண்டாட்டம் ஆயிடுது. அப்பாடா, ஒரு வழியாக இவங்களோட பிரச்சனை முடிஞ்சுது, இதுக்கப்புறம் நம்ம விஷயத்துல தலையே இடமாட்டாங்கன்னு இங்கே தங்கமயிலும் நினச்சிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் தங்கமயில் கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, அதனால வீட்டிலேருந்து அதை முதல்ல செய்யுங்க, அதை விட்டுட்டு வேலைக்கு போகிறேன்னு சொல்லி இப்படி என் மானத்தை வாங்க வேண்டாம். வேலைக்கு போய் வெளியில் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அதனால் பிரச்சனைகள் எல்லாம் வராமல் இருக்கணும். எனக்கு ராஜியோட அப்பா வந்த மாதிரி நாளைக்கு உங்கள் அப்பா வந்து வீட்டு வாசல்ல நின்று கேள்வி கேட்க மாட்டார்னு என்ன அர்த்தம், என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே செந்தில் வந்து சொல்கிறாங்க, அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லும்போது நான் யார்கிட்டையும் எதுவும் பேசலை, நான் சொல்கிற முடிவுக்கு எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் கிளம்பி போக உடனே எங்கள் மீனா சொல்கிறாங்க, மாமா ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா அப்படி சொன்ன உடனே எல்லாருமே ஆச்சரியத்தோட மீனாவை பார்க்க செந்தில் ஓடி வந்து, மீனா எதுவும் அவசரப்பட்டு எதுவும் பேசிடாத மீனான்னு சொல்ல உடனே செந்தில் கிட்ட கையை அமர்த்திட்டு இங்கே தன்னுடைய மாமா பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, ஏன் மாமா நான் வேலைக்கு போகிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படி தானேன்னு சொல்லி கேட்க, ஆமாப்பா இதனால் பிரச்சனை வரும்னு நான் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் எங்கள் ராஜ்யம் போக வேண்டாம்னு சொன்னேன், இப்போவும் எனக்கு அப்படி தான் தோணுது, இதே போல் உன்னோட விஷயத்தில் நடக்காதுன்னு எனக்கு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்ல, அப்போது இங்கே தங்கமயில் அக்காவை நீங்களாம் பார்த்து கூட்டிகிட்டு வந்த ஒரு பொண்ணு தானே, அவங்க வீட்டில் சம்மதிச்சு அவங்களோட சம்மதத்தோட தானே எங்கள் சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அப்படி எம்ஏ படித்து முடித்த ஒரு பொண்ணை நீங்கள் எதுக்காக வீட்டில் வச்சுட்டு இருக்கணும்? இப்போது நாங்கள் ஓடி வந்து கல்யாணம் பண்ணோம், எங்கள் வீட்டில் எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, அதனால் பயந்துக்கிட்டு வேண்டான்னு சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான் மாமா, நானும் ராஜியும் இனிமேல் வேலைக்கும் போகலை படிக்கவும் இல்லை, நாங்கள் வீட்டிலே இருக்கிறோம், எங்களுக்கு இதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அதுக்காக இங்கே மற்றவங்க ஏதாவது கேள்வி கேட்க மாட்டாங்களா? இப்படி உங்கள் வீட்டு மருமகளை கூட்டிகிட்டு வந்து பெரிய படிப்பு படிச்சிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இன்னைக்கு வீட்டை அடுப்பங்கரையிலே வச்சிருக்கீங்க, ஏன் அந்த பொண்ணை அடிமையை வச்சிருக்கீங்க, வேலைக்கு அனுப்பலைன்னு சொல்லி யாரும் உங்களை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்களா? அதனால எங்கள் தங்கமயில் அக்காவுக்கு ஒரு நல்ல வேலையாக பார்த்து கொடுங்க, அவங்க அந்த வேலையை பார்க்கட்டும், ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை போல் வேலையெல்லாம் வெளியில் போய் பார்க்கணுன்னு, அதனால் அவங்க போய் வேலை பார்க்கட்டும் மாமான்னு சொன்ன உடனே எங்கள் பாண்டியனுக்கு எதுவுமே பேச முடியல, அப்படியே தெரிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. நீங்கள் அதே போல் இந்த வீட்டில் தங்கமயில் அக்காவை பார்த்து கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அப்படி என்ன விஷயம் இருக்குன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்க எங்கள் பாண்டியன், என்ன இப்படி சொல்லிட்ட மீனா, என்னை எதிர்த்து பேசணும்னு நினச்சிட்டு இருக்கியா, இல்லை நான் சொன்னதை வந்துட்டு நீ ஏற்றுக்க கூடாதுன்ற முடிவில் பேசிகிட்டு இருக்கியான்னு சொல்லி கேட்க, இல்லை மாமா நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்கிட்டு நடந்துக்கணும், அதனால தான் கேட்குறேன், நீங்களே சொல்லுங்கள் மாமா, இவங்களை பார்த்து கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குது? அடுத்தவங்களை பற்றி போட்டு கொடுக்குற விஷயம், மற்றவங்களுடைய விஷயத்தில் தனியாக போய் மூக்க நுழைக்கிறது, இந்த மாதிரி விஷயந்தான் இவங்க கிட்ட நிறையா இருக்குது. ஒன்று பொய் சொல்கிறது, ஏமாத்துறது, இதுவும் இருக்குது, ஆனால் அது உங்களுக்கு இன்னும் தெரிய வரலை அப்படின்னு சொல்லும்போது இங்கே தங்கமயில அப்படியே பயத்தில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே உடனே மயிலை பார்க்குறாங்க சரவணனும், நீ வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்ட மயிலு, தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைச்சு கடைசியில் இப்படி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு நீ நிற்க தான் போறேன்னு இங்கே தங்கமயிலை பார்த்து அங்கே சரவணன் முறைக்க இங்கே எதுவுமே பேச முடியாமல் தங்கமயில் நிற்க உடனே இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, நானும் இந்த விஷயத்த சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், மன்னிச்சிருங்க மாமா, நீங்கள் சரவணன் மாமாவை பார்த்து சொல்லிட்டு உடனே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே ஹோட்டல் புக் பண்ணப்போ ஐயாயிரம்னு சொல்லிட்டு தானே புக் பண்ணாங்க. ஆனால் அந்த ஹோட்டலுக்கு எவ்வளோ ரூபா தெரியுமா? மொத்தம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய். அந்த பணத்தெல்லாம் அனுப்புனது யார்? இங்கே செந்திலும் இங்கே கதிரும் தான். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கே சென்னையில் தங்கியிருக்கவே முடியாது. போன அன்னைக்கே ரிட்டர்ன் வந்திருக்க வேண்டியதான். அதுவும் அந்த ஐயாயிரம் பணத்தை அப்படியே கொடுத்துட்டு வந்திருக்க வேண்டியதான்னு சொல்ல இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சியில் வரைஞ்சு போய் நிற்கிறது மட்டும் இல்லாமல் தங்கமயிலை பார்க்குறாங்க. தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்க எங்கள் அப்போ தான் கோமதிக்கே விஷயம் தெரியுது. இன்னும் எத்தனை விஷயம் தாண்டி இந்த வீட்டில் எல்லாருக்கும் தெரியாமல் மறைச்சு மறைச்சு செஞ்சுட்டு இருப்பீங்கன்னு சொல்ல இங்கே உடனே சொல்கிறாங்க, மாமா வந்துட்டு எல்லார்கிட்டையும் நல்லா அன்பா பாசமாக பேசுகிற ஆள், பழகக்கூடிய ஆள் தான். ஆனால் அதே நேரம் சில விஷயங்கள்னு வரும்பொழுது ரொம்ப டெரராகவும் ரொம்ப மோசமாகவும் நடந்துக்கிறாரு. அதனால் சில விஷயங்கள் சொல்லப்படாமலே போயிடுது. அதனால தான் இந்த விஷயத்தையும் எங்களால் சொல்ல முடியலை. ஆரம்பத்தில் டியூஷன் விஷயத்தை பற்றி நாங்களே மாமா கிட்ட பேசியிருந்தாலாவது ஏதாவது அவர் சம்மதிச்சிருப்பாரு, இல்லை அதுக்கு வேற வழியாவது சொல்லியிருப்பாரு. ஆனால் எங்களுக்கு முன்னாடி போய் தங்கமயிலக்கா சொன்னதுனால தானே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு எங்கள் மேலே கோவமும் வந்தது, வெறுப்பும் வந்தது. இதை இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமான்னு பாண்டியன் கிட்ட கேட்க பாண்டியன் இதுக்கு தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. அதுதான் மாமா உண்மை, நாங்களே வந்து சொல்லியிருந்தா உங்களுக்கு கோவம் இல்லாமல் போயிருக்கும். ஆனால் நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி இவங்க எதுக்கு முந்திட்டு வந்து சொல்லணும்? இது எதுக்கு இவங்களுக்கு தேவையில்லாத வேலை? இன்னைக்கு என்னையும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, ஆனால் அப்படிப்பட்ட உரிமை உங்களுக்கு இல்லை மாமா. என்னைய இந்த வீட்டு மருமகளாக நினைக்கிறீங்கன்னா அப்படிப்பட்ட உரிமையை நான் செந்திலுக்கே கொடுக்காதப்போ உங்களுக்கு எப்படி கொடுப்பேன்? இந்த வீட்டில் நானும் ஒரு பொண்ணு தானே, இந்த வீட்டில் என்னை அடிமையாக நடத்தணும்னு நீங்கள் எதுக்கு நினைக்கிறீங்க? என்னுடைய வேலை நான் பார்க்க போவேன். எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சிருக்காரு, ஆனால் அதுக்காக அவர் வந்து படிக்கலையே, நான் தானே படித்தேன். எக்ஸாம் எழுத சொன்னார், நான் தான் கஷ்டப்பட்டு படித்து எழுதுனேனே தவிர அவர் எனக்கு எந்த வகையிலும் உதவி பண்ணலை. அப்படி இருக்கும்போது இதில் அவர் வந்து கேள்வி கேட்கறதுக்கு என்ன இருக்கு மாமா? இதில் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் பாண்டியன் அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. மீனா போதும் மீனா, இதுக்கப்புறம் எதுவும் பேசாதன்னு சொல்ல, இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் நீங்கள் அடிமையாக வேணா இருக்கலாம், ஆனால் அதுக்காக நானும் இந்த வீட்டில் எதுக்காக எல்லா பேச்சையும் கேட்டுக்கிட்டு சரிண்ணா அதுக்கு சரியாக நடந்துப்பேன், அதுவே தவறுன்ற போது எதிர்த்து கேள்வி கேட்கறதுல என்ன பயம் இருக்குது? இத்தனை வருஷமா அத்தை வேணா அமைதியாக இருந்திருக்கலாம், வீட்டுக்கு வர மருமகள்களும் அப்படியே இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு இல்லை, அதே மாமா புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு எங்கள் மீனா ரொம்ப கோபத்தோட பேசுறதும் அதே விதத்தில் இங்கே நியாயமாக பேசுறதையும் நினச்சி பாண்டியன் வேந்து நின்றுட்டு இருக்க. அப்போதான் பழனிவேல் நினச்சிட்டு இருக்காரு, இப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் இங்கே மீனா மாதிரியான பொண்ணு தான் சரிப்பட்டு வரும், அப்போதான் இங்கே மச்சானும் தான் பண்ண தப்பை நினச்சி கொஞ்சமாவது மனசு திறந்துவாரு அப்படின்னு இங்கே பழனிவேலு நினச்சிட்டு இருக்க. அண்ணி சரியாக தான் பேசுகிறாங்கன்னு இங்கே செந்தில்கிட்டையும் சொல்ல, நீ வேற ஏன்டா அப்படின்னு இங்கே செந்திலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே உடனே தங்கமயில பார்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒன்று நாங்கள் கட்டாயப்படுத்தினா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது தங்கமயிலக்கா, அதே போல தான் எங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இந்த வீட்டில் யாருக்குமே உரிமை இல்லை. ஏன்னா நாங்கள் சரியான பாதையில் போயிட்டுருக்கும்போது இதை நீ செய்யாத போகாத அப்படின்னு ஏன் சொல்கிறீங்க? நாங்கள் நல்லா தானே பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறத தப்பா?
இல்லை புருஷனுக்கு உதவியாக இருக்கணும்னு நினைக்கிறது தப்பா? எந்த வேலையும் செய்யாமல் வீட்டில் மற்றவங்களை பார்த்து நோட்டம் எடுத்து மற்றவங்களை பற்றின யோசனையில் இருக்கிறவங்க தான் செய்கிறது தப்பு. அதனால யார் தப்பு செய்கிறாங்களோ அவங்கள கண்டிச்சு வைங்க மாமா. அதுவும் இல்லாமல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைங்கன்னு எங்கள் பாண்டியனை பார்த்தும் தங்கமயில பார்த்தும் ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் பேசுகிற மீனாவை அன்னைக்கு தான் முதன் முறையாக இங்கே பாண்டியன், கோமதி, செந்தில்னு எல்லாருமே பார்க்குறாங்க. இங்கே மீனா பேசிட்டு நீ வா ராஜு போகலான்னு ராஜு கையை பிடிச்சி இழுத்துட்டு உள்ளேயும் போயிடுறாங்க. மீனா இங்கே இதெல்லாம் பார்த்து வியந்து நின்றுட்டு இருக்காங்க. கதிரும் அண்ணி பேசினது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரிதான், இதில் நான் தப்பு எதுவுமே சொல்ல மாட்டேன்னு எங்கள் செந்தில்கிட்டையும் சொல்லிட்டு போக அப்பா அப்படின்ற மாதிரி நிற்க எங்கள் பாண்டியன் எதுவுமே பேசாமல் ரூம்குள்ளே போக பின்னாடியே எங்கள் கோமதியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்து எங்கள் தங்கமயில பார்த்து உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கிற ஒரே விஷயந்தான், நம்ம விஷயத்தில் அவங்க தலையிடும் போது உனக்கு எவ்வளோ கோவம் வரும், அதே போல தான் அவங்க விஷயத்தில் நீ தலையிடாதுன்னு. ஆனால் திரும்ப திரும்ப நீ அதே தப்பை பண்ணிட்டு இருக்க மயிலு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயத்த திரும்ப பண்ணனா அப்புறம் அதுக்கப்புறம் என்னுடைய கோவத்தை நீயும் பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போக இதை கேட்ட தங்கமயில ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே மீனாவையும் ராஜியும் அடக்கி உட்கார வைக்கலான்னு பார்த்தா இப்படி எதிர்த்து பேசிட்டு போறாங்க, கூடவே நம்மளையும் சேர்த்து வேலைக்கு போன்னு சொல்லிட்டு போறாங்க. இப்படி பல யோசனைகள்லையும் பல குழப்பங்களையும் இங்கே மீனா தன்னை அவமானப்படுத்துனதை நினைச்சும் இப்படி உண்மையை போட்டு டக்குன்னு உடைச்சிட்டாங்களே, இதை பற்றி மாமா எப்போ நம்மக்கிட்ட ரொம்பவே சத்தம் போட ஆரம்பிக்க போறாருன்னு தெரியலேன்னு அந்த பயத்துலையும் வேற தங்கமயில் இருந்துட்டு இருக்காங்க.